கண்டன ஆர்ப்பாட்டம் ஏன் நடைபெறுகிறது, எதற்காக நடைபெறுகிறது என்பது அனைவருக்கும் இடதுசாரி தோழர்களுக்கு தெரிந்ததுதான். ஆனால் இந்த பாலஸ்தீனத்தின் மீது இஸ்ரேல் அரசு, இனவெறி பிடித்த அரசு யுத்தத்தை ஆரம்பித்து கிட்டத்தட்ட இருபது மாதங்களாகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் தேதி இந்த யுத்தம் துவங்கியது. கொஞ்சம் நம்மால் கற்பனை கூட செய்து பார்க்க முடியவில்லை. ஒரு நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு போரை தொடுத்து இருபது மாதங்கள் ஆகிறது. இருபது மாதங்களாக அங்க இருக்கிற மக்களும் குழந்தைகளும் பெண்களும் படுகிற துன்பத்திற்கு அளவே இல்லை. சில புள்ளி விவரங்களை மட்டும் பார்த்தாலே அதனுடைய கொடுமை, அதனுடைய வேதனை என்ன என்பதை நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். எனவே இந்த இருபது மாத காலங்களில் இஸ்ரேல் அரசினுடைய கொடுமையான இந்த இனவெறி தாக்குதலுக்கு படுகொலைக்கு ஆளானவர்கள் மட்டுமே ஐம்பத்தி ஐந்தாயிரம் பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று ஒரு விவரம் சொல்லுகிறது. அதிலே குறிப்பாக அதிகப்படியானவர்கள் பெண்களும் குழந்தைகளும். பதினேழாயிரம் குழந்தைகள் பதினேழாயிரம் குழந்தைகள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். பெண்கள் பெரும்பான்மையினர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த இனவெறி தாக்குதலில் ஒன்னேகால் லட்சம் பேர் படுகாயமுற்று மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது மட்டுமல்ல, நிறைய பத்திரிகை நண்பர்கள், தொலைக்காட்சிகள், ஊடகங்கள் எல்லாம் இங்கே வந்திருக்கிறார்கள். இவர்கள்தான் உண்மையான செய்தியை மக்கள் மத்தியிலே கொண்டு சேர்க்கக்கூடியவர்கள். எனவே இந்த யுத்தத்தில் கிட்டத்தட்ட இருநூறுக்கு மேற்பட்ட இந்த பத்திரிகையாளர்களும் தொலைக்காட்சி நண்பர்களும் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். எனவே இது போன்ற கொடுமை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே போகிறது. இன்னைக்கு ஐநா சபையினுடைய உறுப்பு நாடுகளாக நூத்தி தொண்ணூத்தி மூணு நாடுகள் இருக்கிறது. போர் நிறுத்த வேண்டும் என்று நூத்தி நாற்பத்தி ஒன்பது நாடுகள் தீர்மானத்தில் கையெழுத்திடுகிறது. ஆனால் இஸ்ரேல் அரசு இவற்றை கிஞ்சித்தும் மதிக்கவில்லை, ஐநாவுடைய தீர்மானத்தை மதிக்கவில்லை, சர்வதேச சட்டங்களை அவர்கள் எதற்கும் செவிமடுக்கவில்லை. மாறாக இந்த யுத்தத்தில் படுகொலை செய்யப்படுவது என்பது ஒருபுறம் இருக்க, மிகப்பெரிய பட்டினி சாவிற்கு சர்வதேச இந்த சுகாதார மையம் ஒரு புள்ளி விவரம் சொல்லுகிறது. இருக்கிற குழந்தைகள் லட்சக்கணக்கான பேர் மருந்தில்லாமல் உணவில்லாமல் சாவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று அச்சத்தை வெளிப்படுத்துகிறது. எனவே அங்க இருக்கிற பெரும்பான்மையான மக்களுக்கு உணவில்லை, குடிப்பதற்கு நீர் இல்லை, மருத்துவ வசதிகள் இல்லை. இப்படிப்பட்ட மிகப்பெரிய துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிற போதுதான் மாற்றியன் என்ற ஒரு கப்பல் அங்கே மருந்து உணவுப் பொருள்களை ஏற்றி செல்கிறது. அதையும் இஸ்ரேல் அரசு பிடித்தம் செய்து அதையும் வழங்குவதற்கு அவர்கள் தடையாக இருக்கிறார்கள். எனவே அவர்களும் போர் நிறுத்தம் செய்ய மாட்டார்கள், சர்வதேச விதிமுறைகளை அவர்கள் பின்பற்ற மாட்டார்கள், ஐநாவுடைய தீர்மானத்தையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், பல்வேறு நாடுகள் என்ன வலியுறுத்தினாலும் அதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் அந்த நாட்டின் மக்கள் மீது உணவு கொடுப்பதற்கு, மருந்து கொடுப்பதற்கு மனிதாபிமான அடிப்படையில் யாராவது சென்றால் அதையும் தடுத்து நிறுத்துவார்கள். இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய காட்டுமிராண்டித்தனமான ஒரு செயலை இந்திய தேசத்தில் ஒரு மிகப்பெரிய அச்சத்தை, போர் பதற்றத்தை, பொது அமைதியை, உலக யுத்தம் நடக்கப் போகிறது, என்ன நடைபெறப் போகிறது என்று உலக நாடுகளே, உலக மக்களே அஞ்சி நடுங்கிற விதமாக ஒரு மிகப்பெரிய போர் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே இதையெல்லாம் கணக்கில் கொண்டுதான் நாம் இன்றைக்கு இடதுசாரிகள் மக்கள் மத்தியிலே உடனடியாக இந்த இஸ்ரேல் போர் நிறுத்தம் செய்ய வேண்டும், இப்படிப்பட்ட காட்டுமிராண்டித்தனமான மிருகத்தனமான செயலை செய்து கொண்டிருக்கிற இஸ்ரேல் அரசை வன்மையாக கண்டிக்கிறோம். இது ஒரு புறம். ஏனால் தொடர்ந்து நாம் இதே இடத்தில் இதே பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இடதுசாரிகள் பல போராட்டங்களை இந்த இருபது மாத காலங்களாக நாம் நடத்தி வருகிறோம். ஆனால் இந்திய அரசு என்ன செய்கிறது என்பதுதான் மிக முக்கியமாக கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒன்று. தோழர்கள் முழக்கமிடுகிற போதே சொன்னார்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலே பாலஸ்தீனத்தில் இருந்து இஸ்ரேல் உருவாகிறது, பாலஸ்தீனத்துடைய மண் பறிக்கப்படுகிறது. அங்கிருந்து கிட்டத்தட்ட எழுபத்தைந்து ஆண்டுகளாக தன்னுடைய மண்ணையும் மக்களையும் தேசத்தையும் காப்பாற்றுவதற்காக பாலஸ்தீன மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த யுத்தம் நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் அன்றிலிருந்து இன்று வரை, குறிப்பாக மோடி வருவதற்கு முன்பு வரை இந்திய நாட்டினுடைய வெளிவிவகார கொள்கை என்ன என்று பார்த்தால் பாலஸ்தீன மக்களுடைய உரிமைகளுக்கு ஆதரவாக, அந்த கோரிக்கைக்கு ஆதரவாக பாலஸ்தீனத்தோடு சேர்ந்து நின்றதுதான் இந்திய நாட்டினுடைய வரலாறு. ஆனால் இந்த இந்திய நாட்டினுடைய வரலாற்றை மாற்றியமைக்கும் விதமாக மோடி வந்த பிறகு பாலஸ்தீனத்திற்கு எதிரான நிலைப்பாடுகள் எடுக்கிறார். இஸ்ரேலுக்கு ஆதரவாக எல்லா விதத்திலும் உதவுகிறார். இந்திய மக்களை, நம்மை போன்ற இடதுசாரிகளை ஏமாற்றுகிற விதமாக இங்கே ஐநா சபையிலே ஒரு தீர்மானம் அங்கே வந்து வருகிறது. பல்வேறு நாடுகள், நான் சொன்னேன், நூத்தி தொண்ணூத்தி மூன்று நாடுகளில் நூத்தி நாற்பத்தி ஒன்பது நாடுகள் இந்த போர் நிறுத்தம் வேண்டும் என்று ஆதரித்து கையெழுத்திடுகிறார்கள், பாலஸ்தீனத்தை ஆதரிக்கிறார்கள். ஆனால் இந்திய தேசம் என்ன செய்தது? அந்த அந்த வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளவில்லை, வெளியில் இருக்கிறது. அது மட்டுமல்ல, இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் இந்திய நாட்டில் இருக்கிற தொழிலாளர்களை, இங்க இருக்கிற மக்களை இஸ்ரேலுக்கு அனுப்புகிறார்கள். இஸ்ரேலிடத்தில் ஆயுதங்களை வாங்குகிறார்கள், இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை கொடுக்கிறார்கள். இஸ்ரேலுக்கு எல்லா விதத்திலும் மோடி அரசு, இந்த பாசிச அரசு, இந்த ஒன்றிய அரசு ஆதரவாக இருக்கிறது. இது இந்திய மக்களுக்கு எதிரானது, இந்த தேசத்திற்கு எதிரானது, இந்திய நாட்டினுடைய வெளிவிவகார கொள்கைக்கு எதிரானது. எனவே இப்படி நாட்டுக்கும் மக்களுக்கும் கொள்கைகளுக்கும் விரோதமாக செயல்படுகிற ஒரு அரசு இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே மோடியை இந்த போர் நிறுத்தம், யுத்தம் இதெல்லாம் அவர்கள் சர்வதேசவாதிகள், கம்யூனிஸ்டுகள், உலகம் முழுவதும் நாம் அதற்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்தியாவில் இருக்கிற இந்த மக்கள் இந்த பாசிச வெறிபிடித்த இந்த மோடியை, மோடியினுடைய கொள்கையை மாற்றுவதற்கு நாம் எல்லாம் அணிதிரள வேண்டும். கே பி அவர்கள் பத்திரிகையாளர்களை பேசுகிற போது ஒன்றை சொன்னார், ஏதோ இடதுசாரிகள் மட்டும் நாங்கள் இந்த போராட்டத்தை நாடு முழுவதும் நடத்தி கொண்டிருக்கிறோம், அத்தோடு நின்றுவிடக் கூடாது இது. ஆனால் இந்திய கூட்டணியில் இருக்கிற இந்த மோடியை, பாசிச ஒன்றிய அரசை, அவருடைய கொள்கைகளை எதிர்க்கக்கூடிய எல்லா அமைப்புகளும், குறிப்பாக திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் ஒன்று சேர்ந்து இந்திய நாட்டினுடைய பாரம்பரியத்தை, பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான நிலைப்பாட்டை நிலைநிறுத்துவதற்கு எதிராக இருக்கிற மோடி அம்பலப்படுத்த வேண்டும், அப்புறப்படுத்த வேண்டும். அதற்கான வேலைகளையும் சேர்த்து செய்ய வேண்டியது இந்த தேசத்திற்கும் மக்களுக்கும் நான் செய்கிற மிகப்பெரிய ஒரு கடமையாக இருக்கும். பத்திரிகையாளர்கள் கூட நண்பர்கள் கேட்டார்கள், அமெரிக்கா இது போன்ற வேலைகளை எங்கிருந்த போர் நடந்தாலும் அந்த போர்களிலே தலையிட்டு அவர்கள் இந்த மாதிரி விஷயங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று கேள்வி இடத்திலே கேட்டார்கள்.
எனவே அமெரிக்கா இன்றைக்கு என்ன செய்தது? அமெரிக்கா பாலஸ்தீனத்திற்கு எதிராக இஸ்ரேலோடு சேர்ந்து நின்றது. ஆனால் ஈரான் மீது குண்டு போடுகிறார்கள். ஆனால் ஈரானை பொறுத்தவரை முன்பே நான் பார்த்தோம், ஈராக்கு மீது சதாம் ஹுசைன் இருந்த போது என்ன சொன்னார்? அணு ஆயுதங்களை குவித்து வைத்திருக்கிறான்னு சொன்னான். ஆனால் அவரையும் தூக்கிலிடப்பட்டார். ஆனால் அணு ஆயுதம் எங்க இருக்கிறது இதுவரையும் தெரியல. ஆனால் ஈரான் அணு மிகப்பெரிய ஆபத்தான அணு ஆயுதங்களை குவித்து வைத்திருக்கிறார்கள் என்று இவன் சொல்றான். ஆனால் சர்வதேச அளவில் அதற்கான எந்த ஆதாரங்களும் இல்லை. ஏன் அமெரிக்காவினுடைய உளவுத்துறை கூட அதை மறுக்கிறது. ஆனால் இன்றைக்கு அவர்கள் அதன் மீது குண்டு போடுகிறார்கள். தற்காலிகமாக இன்றைக்கு இந்த ஈரான் இஸ்ரேல் போர் நிறுத்தம் வரும் என்ற செய்திகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. தோழர்களுக்கு அது நன்றாக தெரியும். எனவே அமெரிக்கா இன்றல்ல, பல்வேறு காலங்களாக இது இது போன்ற நிலைப்பாட்டை தான் எடுத்து வருகிறது. இன்னும் பெரிய கொடுமை என்னவென்று சொன்னால், கிராமத்தில் சொல்வதைப் போல ஆடு நனைகிறதே என்று ஓநாய் வருத்தப்படும் என்பார்கள். அதை போல அணு ஆயுதம் பற்றி ட்ரம்ப் வருத்தப்படுகிறார், அமெரிக்கா கவலைப்படுகிறது, தேச மக்களை காப்பாற்றுவதற்கு குரல் கொடுக்கிறாரா? இதுதான் மிகப்பெரிய அயோக்கியத்தனம் என்ற. இரண்டாம் உலக போர் காலத்தில் ஜப்பான் போருக்கு போர் அமைதி வேண்டும் என்று குரல் கொடுத்த போது, சமாதானத்துக்கு தயார் என்று சொன்ன போது, அங்கே ஹிரோஷிமா நாகசாகிலே அணுவை முதல் முதலில் உலகத்திலே பயன்படுத்திய மிகப்பெரிய கொடூரமான ஒரு அரசு அமெரிக்க அரசு. அவர்கள் இன்றைக்கு அணு ஆயுதத்தை பற்றி பேசுகிறார்கள். இதுதான் மிகப்பெரிய அவலம், மிகப்பெரிய கேவலம். இந்த நிலைகள் நிச்சயமாக மாறும். இன்னைக்கு கூட ட்ரம்புடைய அந்த தொனியிலே பேச்சிலே மாற்றம் வந்திருக்கிறது. என்ன மாற்றம்? உண்மையான மாற்றமா, தற்காலிகமான மாற்றமா, வழியில்லாத மாற்றமா என்பதையெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். எனவே இடதுசாரிகள் தான் தேசத்திலே உலகத்தில் எங்கே ஆபத்து நடந்தாலும் சரியான திசையிலே நின்று மக்களையும் தேசத்தையும் காப்பாற்றுவதற்காக குரல் கொடுப்பவர்கள். நாம் இன்றைக்கு ஒன்று சேர்ந்திருக்கிறோம். பல்வேறு இடங்களிலே இது போன்ற போராட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். நமது இடதுசாரி தலைவர்கள் எல்லாம் டெல்லியிலே ஜந்தர் மந்தரிலே கடந்த பதினேழாம் தேதி ஒன்று கூடினார்கள். அங்கே கூடி நாம் இங்கே பேசுகிற அதே விஷயத்தை இந்திய தேசத்திற்கு எச்சரிக்கையாக வலியுறுத்தினார்கள். ஆனால் இன்றைக்கு பாலஸ்தீன ஆதரவு ஒருமைப்பாடு நிலைப்பாடு சம்பந்தமாக நாம் போராட்டம் நடத்துகிறோம். அதற்கு இடையிலே இன்னொரு விஷயம் வந்துவிட்டது. அனைத்து இடதுசாரிகளும் ஐந்து இடதுசாரிகளும் இணைந்து நாம் இன்னொரு அறிக்கையை விட்டிருக்கிறோம். அதற்கான செய்திகளும் இடதுசாரி தோழர்களுக்கு தெரியும் என்று கருதுகிறேன். ஈரான் மீது அமெரிக்கா போர் தொடுத்தது. ஈரான் மீது அமெரிக்கா போர் தொடுத்ததை பற்றி அதற்கு மிகப்பெரிய கண்டனத்தை நாம் தெரிவிக்கிறோம். எனவே இங்கு இருக்கிற இடதுசாரிகளுக்கு மிகப்பெரிய கடமை இருக்கிறது. அடுத்தடுத்து போராட வேண்டிய தேவையும் அவசியம் இருக்கிறது. சேர்ந்திருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இதை பறைசாற்றுகிறதாகத்தான் நான் துவங்குகிற போதே சொன்னேன், இங்கே கம்யூனிஸ்ட் கட்சி நம்மோடு இன்றைக்கு போராட்டத்தை நிறுத்திவிட்டு இன்றைக்கு கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்று. திண்டுக்கல்லிலே அன்பிற்குரியவர்களே, நம்மளுடைய தோழர்கள் பாசிச மோடி அரசுக்கு எதிராக பிரச்சாரத்தை மேற்கொண்டார்கள். வேற ஒன்றும் செய்யவில்லை. இந்த ஒன்றிய அரசு மக்களுக்கு விரோதமாக, தொழிலாளர்களுக்கு விரோதமாக, விவசாயிகளுக்கு விரோதமாக எப்படி செயல்படுகிறார்கள் என்பதை பிரச்சார பெருமுறை பிரச்சாரங்கள் செய்து கொண்டிருந்தார்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நம்ம தோழர்கள். அதை பொறுக்க முடியாத இந்து முன்னணி பிஜேபி காரர்கள் போராட்டம் நடக்கிற இடத்திற்கே சென்ற தோழர்களை தாக்கினார்கள். அதை எதிர்த்து வருகிற இருபத்தி எட்டாம் தேதி திண்டுக்கல்லிலே கண்டன பொதுக்கூட்டத்தை இடதுசாரி இயக்கங்கள் CPM, சிபிஐ, சிபிஐஎம்எல் மூன்று மாநில செயலாளர்களும் கலந்து கொள்கிற, மூன்று கட்சிகளும் சேர்ந்து கொள்கிற இந்திய தேசத்தை காப்பாற்றுவதற்கான மிகப்பெரிய ஒரு கண்டன பொதுக்கூட்டம் இருபத்தி எட்டாம் தேதி திண்டுக்கல்லிலே நடைபெறவிருக்கிறது. இன்று நிச்சயமாக தமிழகத்தை காப்பாற்றுவதற்கான வேலை மட்டுமல்ல, இந்திய தேசத்திலே இடதுசாரி இயக்கங்கள் ஒன்று சேர்ந்து நிற்போம். எல்லாத்தையும், அனைத்து விதமான அரசியல் கருத்தியல் அனைத்தையும் பொருளாதாரத்தையும் இடதுசாரி திசையிலே திருப்புவோம். அதற்கான உறுதிமொழியாகவும் நாம் இந்த கூட்டத்திலே எடுத்துக்கொள்வோம் என்று சொல்லி உடனடியாக போர் நிறுத்த வேண்டும். இந்த மோடி அரசு, ஒன்றிய அரசு தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு இந்திய நாட்டினுடைய பழைய சர்வதேச கொள்கைகளை கடைபிடிக்க வேண்டும். இஸ்ரேல் அரசுக்கு எந்த விதத்திலும் இந்திய அரசு உதவக்கூடாது என்ற கோரிக்கைகளை முன்வைத்து இந்த போராட்டத்திலே நான் பேசியதற்கு, நான் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு என்னை அனுமதித்திருக்கும் தோழர்களுக்கெல்லாம் நன்றி சொல்லி வந்திருக்கிற அனைத்து தோழர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். இன்குலாப் ஜிந்தாபாத்.